நான் எந்த ஒரு பதிவு போட்டாலும் அன்பு கொடி அப்படிங்கிறவங்க மட்டும் நீங்கள் வந்து பார்க்காம இருக்கிறதில்ல. அதே மாதிரி கமெண்ட் எது சொன்னாலும் நல்லா இருக்குதுன்னே சொல்கிறீங்க. நான் உங்களுக்காக மட்டும் இந்த பதிவு நான் சொல்கிறேன். இதுவும் நீங்கள் நல்லா இருக்குதுன்னே சொல்லுங்கள். இது வந்து என் கல்யாணத்துக்கு முன்னாடி நடந்தது. ஒரு நாள் காலையில் ஒரு 6 மணி இருக்கும். பயங்கர கூச்சல், கிராமந்தானே அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் நாங்கள்லாம் பார்ப்போம். ஓடி போய் நாங்கள் பார்க்கும்போது அங்கே மரமேறி அண்ணன் வந்து அவங்க வீட்டுக்கு வாசல் முன்னாடியே இருந்த ஒரு தென்னை மரத்தில் கட்டி வச்சுருந்தாங்க. அந்த மரமேறி அண்ணன் வீட்டு வாசலில் ஒரு பொம்பளை உக்காந்துருந்தது. அதுவும் எங்கள் ஊர் பொம்பளையே தான். அது வந்து அந்த அண்ணனை வந்து கெடுத்துட்டு தான் சொல்லிச்சு. சொல்லிவிட்டு அவங்க வாசல்லையே சொல்லி உக்காந்துருந்தது. நிறையா பேர் அந்த அண்ணனை கட்டி வச்சுட்டாங்க, நிறையா பேர் அடிச்சிட்டாங்க. அந்த அண்ணனுடைய மரமேறி அண்ணனுடைய பொண்டாட்டி வந்து அவங்க வந்து தெளிவு கொண்டு போவாங்க. காலையில் 4:30 பஸ்ஸுக்கே தெளிவு கொண்டு போயிடுவாங்க. கொஞ்ச நேரத்தில் 6 மணி பஸ்லாம் வந்துடுவாங்க ரிட்டன். கொஞ்ச நேரத்தில் தெளிவு விற்றுட்டு வந்துடுவாங்க. அவங்க அப்போ வந்துட்டாங்க. நாங்கள் போகும்போதெல்லாம் ஒரு கூச்சல் எல்லாம் இருக்கும்போதே அவங்களும் பஸ் விட்டு இறங்கி வந்துட்டாங்க. வந்து அந்த கூட்டத்தில் வந்து வந்த உடனே வந்து உங்கள் வீட்டுக்காரர் என்னை கெடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொம்பளை பயங்கரமாக அழுதுச்சு. பயங்கரமாக அழுதுச்சு. தலைவிரி குளமாக உட்காந்துருந்தது, பேய் பிடிச்ச உட்காந்துருந்துற மாதிரி உட்காந்துருந்தது. உங்கள் வீட்டுக்காரர் என்னை கெடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிச்சு. அப்புறம் அந்த அக்கா எதுவுமே சொல்லலை. அது பாட்டுக்கு போய் சாணி எடுத்து போட்டு பக்கெட்டில் கரைச்சிச்சு. சரி வாசல் ஏது தெளிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன இது எதுவுமே சொல்ல மாட்டேங்குது, இவ்வளோ பிரச்சனை நடந்துட்டு இருக்குது, இது பாட்டுக்கு எதுவுமே சொல்ல மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தோம். ஏங்க சாணியை கரைச்சி அப்படியே கொண்டுட்டு வந்து அந்த அக்கா தலையில் ஊற்றி வாசல் கூட்டுற விளக்குமாறு எடுத்துகிட்டு வந்து சும்மா அடி பின்னி எடுக்குது. போட்டு பயங்கரமாக அடிக்குது. அவங்க புருஷனையும் கண்டுக்கல, அவங்க அடித்தவங்களையும் கண்டுக்கல, கட்டி வச்சுருக்குறாங்க அதையும் கண்டுக்கல. சும்மா அடி பார்த்தீங்கன்னா பின்னி எடுக்குது. அப்புறமே வந்து எதுக்கு நான் அந்நேரத்துக்கு வந்தேன்னா, நான் வந்து காலையில் 4:30 மணிக்கு கிளம்பிக்கிறேன், அதுக்கப்புறம் நீ எதுக்கு எங்கள் வீட்டுக்கு வந்த, இருட்டில் உனக்கு என்ன வேலை? அவன் மரமே ஏறிவிட்டு வந்து பீடி குடிச்சிக்கிட்டு அவன் பாட்டுக்கு சலுப்பாக உட்காந்துருந்தான். நான் போனது வந்துடுறேன்னு சொல்லிட்டு போகிறேன், நீ அதுக்குள்ளே வந்து உன் வித்தையை காட்டிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு தெரியாதா நீ எதுக்கு வந்திருப்பேன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அடித்தது. அப்புறம் அவங்க வீட்டுக்காரர்கிட்ட வந்தது, எவன் எவன்லாம் அடித்தது, என் புருஷனை எவன் எவன்லாம் அடித்தது அப்படின்னு சொல்லி கேட்டது. அவங்க ஒரு 2-3 பேர் வந்து கை காட்டினாங்க. கடனுக்கு தெளிவு குடிக்கிறீங்க நீங்களாம், நான் செந்தமிழில் அந்த அக்கா பேசிச்சிங்க, அதெல்லாம் சொல்ல முடியாது, கடனுக்கு தெளிவு குடிக்கிறீங்க நீங்கள்லாம் வந்து இவளுக்காக இவ வந்து சொன்னாலாம் கண்ணகி தேவி சொல்லிவிட்டாங்கிறதுக்கு நீங்கள் வந்து கட்டி வச்சு அடிக்கிறீங்க. இனிமேல் எவனாவது பனந்தோப்பு பக்கம் வாங்க, நீங்கள் யாருமே கடைசி வரைக்கும் வரக்கூடாது, ஒரு டம்ளர் தெளிவு கூட உங்களுக்கு கடைசி வரைக்கும் ஊற்ற மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அது பேசின வார்த்தைகள்லாம் இங்கே போடவே முடியாதுங்க. அந்த அளவுக்கு பேசிட்டு அப்புறம் அந்த அண்ணன் அதே போய் அவுத்து விட்டுச்சு. இவ வந்தால இவளை பிடிச்சி வெளியில் தள்ளி விட்டு கதவை சாத்த மாட்டேன், நீ எல்லாம் ஒரு ஆம்பளைன்னு சொல்லிட்டு நிறையா பேர் உன்னை தொட்டுவிட்டாங்க, தீட்டாகி போச்சு, நீ வெளியே உட்காரு, நான் தண்ணி காய்ச்சி ஊற்றி விட்டு உன்னை கூட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அண்ணனை தென்னை மேலேயே உட்கார வச்சிருச்சு.
அப்புறம் அந்த அக்கா, அந்த அடி வாங்கின அக்கா சாணி கரைச்சி மேலே ஊற்றி அப்படியே விளக்குமாறெல்லாம் தலையெல்லாம் விளக்குமாறாக இருந்தது. அப்புறம் அவங்கவுங்க கம்முன்னு பேசாமல் போயிட்டாங்க. இதெல்லாம் எங்கள் ஊரில் நடந்த ஒரு சம்பவம். உங்களுக்கு பிடிச்சா மட்டும் பாருங்கள். அன்பு கொடி.